Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அழகான பண்ணை வீட்டோட 5 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. பாருங்க, இந்த தென்னந்தோப்பு தானுங்க. இந்த தென்னந்தோப்பு எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெரியவட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்லிங்க பெரியவட்டிங்க. பெரியவட்டியிலேருந்து 4 to 5 kilometre cut ரோட்டில் வரணுங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. வாங்க வீடியோவில் பார்க்கலாமுங்க. எல்லாமே நாட்டு மரம்ங்க. அப்படியே வீடியோலேயே பாருங்கள். நல்ல செம்மண் பூமி, ரோடு எக்ஸஸ் பக்காவாக இருக்குங்க. இந்த தென்னந்தோப்புலேருந்து வில்லேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர்லேயே வருங்க. இந்த தென்னந்தோப்பில் வந்து பார்த்தீங்கன்னா தனி போர்வெலுங்க, தனி இபி சர்வீஸு, தனி கிணறுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா மாடலில் ஒரு வீடு இருக்குதுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியா தருங்க. மரம் எல்லாமே நாட்டு மரம், ஃபுல்லாக ட்ரிப் போட்டிருக்காங்க. வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெடுங்க, குறையவே குறையாதுங்க. மரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டில் இருக்குது பாருங்கள். காய் பாருங்க மரத்தில் எப்படின்னு வீடியோலேயே தெரியும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. சூப்பரான நாட்டு மரம்ங்க. நல்லா இடைவெளியெல்லாம் அதிகமாக கொடுத்து வச்சுக்கிறாங்க. எல்லாமே நாட்டு மரம்ங்க. காய் அப்படியே வீடியோலேயே காமிக்கிற பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா மாடல் வீடு இருக்குதுங்க. ஒரு லேபர் தங்குற மாதிரி ஒரு வீடு இருக்குதுங்க. 2 வீடு இருக்குதுங்க. பூமி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயராக வந்துடுங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. பூமிக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோடு அக்சஸ் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குதுங்க. அந்த கேரளா மாடல் தெரியுது பாருங்க வீடு, அதுதான் வந்து நம்ம லேண்டில் இருக்குதுங்க. தெரியுதுங்களா வீடு பாருங்க, மரம் பாருங்க, எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரம் தானுங்க. இது மட்டும் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 51 லட்சம் ரூபா கேட்குறாங்க. மொத்தம் 5 ஏக்கரா இருக்குதுங்க. இந்த ரேட்டில் இவ்வளவு தெளிவான மரம்ங்க எங்கேயுமே கிடையாதுங்க. ரொம்ப குறைவான ரேட்டுங்க, தெளிவான மரம்ங்க.
இது யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி வைக்கலைங்க. நேரடியாக லேண்ட் ஓனர்கிட்டயே நீங்கள் வந்து பேசிக்கலாமுங்க. ஒரு சில ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. இது அந்த மாதிரி கிடையாதுங்க. நேரடியே வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர்கிட்டயே வந்து நீங்கள் பேசிக்கலாமுங்க. டைரெக்டாக ஓனர்கிட்டயேங்க. மரம் எல்லா மரத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா காய் இருக்குதுங்க. நல்லா வீடியோவில் பார்த்தாவே தெரியுது பாருங்க. எல்லா மரமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க. இதுதான் அந்த வீடுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸாட்டு இருக்குதுன்னு வைங்களேன் வீடு. நிறையா சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வீட்டோட தான் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா வீடு கேரளா மாடலில் கட்டிக்கிறாங்க. தோப்பு பாருங்க, ஃபுல்லாக லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா தெரியுங்க. எல்லாமே நாட்டு மரங்க. இப்படி கிணறு பாருங்க. இதை வந்து கிணறுங்க. தண்ணி பாருங்க, ஃபுல்லாக கிடக்குது பாருங்க. எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி தீரவே தீராதுங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸுங்க. ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா 51 லட்சம் கேட்குறாங்க. மொத்தம் 5 ஏக்கராங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.